ஹாய் மச்சீஸ், இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா துபாய்ல ஃபேமஸா இருக்க ஒரு கப்புல இன்டர்வியூ எடுக்க தான். வாங்க.
ஹலோ மக்களே, நான் தான் உங்க மல்லிகா மச்சி, இதான் என் மிச்சர் மச்சான். இந்த மச்சி வீடியோ எடுக்க 90s மச்சிலேருந்து வந்திருக்காங்க, சந்தோஷமா இருக்கு.
இந்த மாதிரியான ஒய்ஃப் கிடைக்கிறது நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமாங்க, கொடுத்து வச்சிருக்கணும்.
அப்படி என்ன கொடுத்து வச்சிருக்கணும்?
மிச்சரு.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
இந்த மாதிரி ஒரு மிச்சர் எனக்கு கணவனா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
உங்களுக்கு வர கமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
1000 கமெண்ட்ஸ் வருவாங்க, நான் அதெல்லாம் பத்தி நான் எங்களுக்கு கவலை இல்லை. எங்களோட நோக்கம் எங்களுக்கு எங்க என்னன்னு தெரியும். எங்க குடும்பத்துக்கு ஒரு கட்டுக்கோப்பு கண்ணியம் தான் இருக்கு. எங்களுக்கு எங்க சோறு போட்டாலும் மிச்சம் வைக்க தெரியாது. என் புருஷனுக்கு மிச்சரை கீழே வைக்க தெரியாது.
ரொம்ப சிறப்பான குடும்பம் நீங்க. உங்களை மாதிரி ஷார்ட் பீரியட்ல ஃபேமஸ் ஆகணும்னா என்ன பண்ணணும்?
நான் நிறைய எஃபோர்ட் போட்டேன். ஆனா எஃபோர்ட் போட்டா மட்டும் பத்தாது, கிலோ கிலோவா மிச்சரும் போடணும் புருஷனுக்கு.
நீங்க வெளிநாட்டுல சாதிக்க விரும்புறதா சொல்றாங்களே, அதை பத்தி உங்களோட கருத்து?
நான் சாதிக்கலாம் விரும்பல, ஆசிக்க விரும்பல, என் புருஷனை நேசிக்க தான் விரும்புறேன்.
சிரிப்பா சிரிக்குதுமா.
சார் என்னமோ சொல்ற மாதிரி இருக்கே.
அது ஒண்ணும் இல்ல, அவர் நான் நல்லா ரைமிங்கா பேசுவேன்னு சொல்றாரு, வேற ஒண்ணும் இல்ல. அதானே சொன்னீங்க?
ஆமா ஆமாங்க.
அப்படியா? எங்களுக்காக ரைமிங்கா ஒரு வாட்டி பேசி காமிங்களேன்.
எனக்கு கொஞ்சம் ஷையா இருக்கு, இருந்தாலும் 90s மச்சிக்காக பேசுறேன்.
தண்ணி வரும் டேப்புல, நாங்க பணம் அனுப்புவோம் ஆப்புல, இவன் தான் என் மாப்பிள்ள, மிச்சர் திம்பான் கேப்புல.
ஆளை விடுங்கடா மாப்பிள்ள, நல்ல குடும்பம்.
சம்சாரம் சொன்னதே வேதமுன்னு ஓதுவா, பொண்டாட்டி தாசனாவே மாறுவா.